ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மருத்துவ குணம் நிறைந்த ஜாதிக்காய் ஆன்மீகத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏழையையும் பணக்காரர்களாக்கும் சக்தி கொண்டது ஜாதிக்காய். ஜாதிக்காய் வைத்து எளிய பரிகாரங்களை எப்படி செய்வது, இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் போக்கக்கூடியது ஜாதிக்காய். அதனால் தான் ஒரு சிவப்பு துணியில் மூன்று ஜாதிக்காய்களை வைத்து முடிச்சு போல கட்டி நிலைவாசலில் தொங்க விடுவார்கள். இதனால் எதிர்மறை சக்திகள், துர்சக்திகள், சோம்பல் உட்பட எதுவும் வீட்டிற்குள் அண்டாது. அந்த காலத்தில் பெரியவர்கள் வீட்டில் பீரோ அல்லது பணப்பெட்டியில் ஒரு ஜாதிக்காயை போட்டு வைப்பார்கள். இதனால் கண் திருஷ்டிகள் நீங்குவதுடன் பணம் சேரத் துவங்கும். வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையது ஜாதிக்காய். ஜாதகத்தில் வியாழன் நிலையையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் ஜாதிக்காய்க்கு உண்டு. எனவே வியாழன் கிரகம் பலவீனமாக இருப்பவர்கள் ஒரே ஒரு ஜாதிக்காயில் மஞ்சள் திலகமிட்டு வியாழக்கிழமையில் மகாவிஷ்ணுவுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். ஜாதிக்காயிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயில் விளக்கேற்றினாலும் குடும்பத்துக்கு மிகவும் நல்லது. ஆனால் ஜாதிக்காய் எண்ணெயுடன் விளக்கேற்றும் எண்ணெயையும் சிறிது கலந்து ஏற்ற வேண்டும். அகல் விளக்கில் நல்லெண்ணெய், ஜாதிக்காய் எண்ணெய் இரண்டையும் கலந்து திரிபோட்டு வீட்டில் தீபமேற்றி வைத்து பிரார்த்தனை செய்தால் போதும். நாளடைவில் மாற்றம் தென்படத் துவங்கும். குபேர தீபம் ஏற்றினாலும் அந்த ஜாதிக்காய் எண்ணெய் இரண்டு ஸ்பூன் கலந்து ஏற்றினால் குபேரனின் பரிபூரண ஆசி கிடைக்கும். மஞ்சள் நிற துணியில் மூன்று ஜாதிக்காய்களை சிறிது சில்லறைகளையும் சிறிது ரூபாய் நோட்டுகளை போட்டு மூட்டையாக கட்டி பீரோ அல்லது பணப்பெட்டியில் வைத்துவிடலாம். இது நாளடைவில் செல்வத்தை பன்மடங்காக்கும். நகைப்பெட்டியிலும் இந்த முடிச்சு போட்டு வைக்கலாம். இதனால் சிறிது சில்லறை ரூபாய் நோட்டுகள் பதில் ஜாதிக்காய்களுடன் சிறிய தங்கம் ஏதாவது ஒன்றை வைத்து கட்ட வேண்டும். அதே போல ஜா மூன்று ஜாதிக்காய் சிறிது பச்சரிசியுடன் சேர்த்து மூட்டையாக கட்டி அரிசி பானைக்குள் வைக்கலாம். இதனால் உணவு பஞ்சம் ஏற்படாமல் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். வீட்டின் பூஜை அறையிலும் ஜாதிக்காய்களை வைக்கலாம். வெறும் ஜாதிக்காய்களை மட்டும் வைத்து மூட்டையாக கட்டி பிள்ளைகள் புத்தகம் படிக்கும் அலமாரியில் வைக்கலாம். கடன் தொல்லை அதிகமாக இருந்தாலோ நிதி சிக்கல் இருந்தாலோ தீர்த்து நாற்பத்தெட்டு நாள் எளிய பரிகாரம் செய்யலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரும் நாட்கள் அல்லது புரட்டாசி திதி வரும் நாட்கள், சதுர்த்தி நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பரிகாரம் செய்வதில் சிறப்பு.
இதற்கு ஒரு ரூபாய் நாணயம் பதினொன்று எடுத்துக்கொண்டு அதில் புனுகை தடவ வேண்டும். பிறகு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பருத்தி துணியில் புனுகு தடவிய நாணயங்கள், ஏலக்காய், ஜாதிக்காய் போட்டு அனைத்தையும் முடிச்சாக கட்டி ஒரு பாத்திரத்தில் வைத்துவிட வேண்டும். இந்த பாத்திரத்தின் மீது பச்சரிசியை கொட்டி மூடிவிட வேண்டும். குடும்பத்தில் அதிகமாக சம்பாதிப்பவர்கள் தூங்கும் இடத்தில் இதனை வைத்துவிட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடாமல் இருக்க வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து ஏலக்காய், ஜாதிக்காயை ஓடும் நீரில் விட்டுவிடலாம். பச்சரிசியை எறும்புகளுக்கு தந்துவிடலாம். இந்த பரிகாரம் பணக்கஷ்டம் நீங்கி பணத்தை குடும்பத்தில் பெருக வைக்கும் என்பது நம்பிக்கையாகும். மன அமைதியை தரக்கூடிய ஆற்றல் இந்த வாசம் மிக்க ஜாதிக்காய்களுக்கு உள்ளது. எனவே இதனை மாலையாகவும் கட்டி அணிந்து கொள்ளலாம். நாம் செய்யும் காரியம் வெற்றி பெற வேண்டுமானால் ஜாதிக்காயை லேசாக பன்னீர் தெளித்து கல்லில் உரசி அந்த விழுதை நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். இதனால் எடுத்த காரியம் ஜெயம் உண்டாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.